வணக்கம், உங்கள் விக்கிராஜ். இப்ப பெரும்பாலும் ரொம்ப பிரதானமா நாடாளுமன்றத்துல பேசிட்டு வராங்க ஒரு விஷய விஷயத்த. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கொரோனா, அதாவது இந்த Covid vaccine and Covid shield போட்டவங்களுக்கு வந்து பெரும்பாலும் அதிகமான பாதிப்பு வர்றதாக நம்மளுடைய நாடாளுமன்ற எம்பி, அதாவது கனிமொழி சோமு அவங்க பயங்கரமா சாடி இப்ப மத்திய அமைச்சரை வந்து பயங்கரமா சாடி பேசிட்டு இருந்தாங்க. அது எதனால உண்மையிலேயே அவங்க சொல்றது வந்து கோவிட்ஷீல்டும் கோவிட் வேக்சினும் போட்டதுனால உடம்புல நிறைய மாற்றங்களும் நிறைய பிரச்சனை உண்மையால வருதா, இல்ல ஐசிஎம்ஆர் வந்து செக் பண்ணதுல இல்லைன்னு ராங்னு சொல்லிட்டாங்களா அப்படின்றத முழுக்க முழுக்க இந்த வீடியோ முழுக்க இந்த வீடியோக்குள்ள போய் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா சொல்ல போனா நாடாளுமன்றத்தில் நேற்று ஒரு கூட்டத்தொடர் நடந்தது. அந்த கூட்டத்தொடர்ல வந்து கனிமொழி சோமுன்றவங்க மத்திய இணையமைச்சரை வந்து பயங்கரமா சாட்டி பேசியிருந்தாங்க. அது என்ன பேசியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பெரும்பாலும் பதினெட்டு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு அல்லது முப்பத்தி அஞ்சு இதுக்குள்ளாரே நிறைய பேர் இறக்குறாங்க. மோஸ்ட்லி வந்து இதுக்கு முன்னாடி வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருந்தவங்க திடீர்னு இந்த கோவிஷீல்டு வேக்சின் போட்டதுனால இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி கோவிட் நைன்டீனை பத்தி பயங்கரமா சாடி பேசியிருந்தாங்க. அதுக்கு வந்து மத்திய இணையமைச்சர் வந்து பிரதாப் ராஜ் ஜாதவ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க சொல்றது தவறு, நாங்க ஆல்ரெடி நாங்க எல்லாரும் செக் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கோம். இறந்த மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பாடியில வந்து செக் பண்ணி பார்த்ததுல இவங்க வந்து குடும்ப பின்னணி காரணமாக, இப்ப வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா திடீர் திடீர்னு மரணம் வரன்ற மாதிரி சொல்லுவாங்க. நல்லா பேசிட்டு போயிருப்பாங்க, திடீர்னு இறந்துருவாங்க. அந்த மாதிரி குடும்ப பின்னணி காரணமாக வந்து இறந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி குறிப்பா முதல்ல சொன்னாரு. ரெண்டாவது வந்து அவங்களுடைய பிஹேவியர், பிஹேவியர்னா மது பழக்கம், சில விதமான பிரச்சனைகள் உடம்புல இருக்கிறதுனால இறந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மூணாவது வந்து எப்படி இருந்தாங்கன்னா, இப்போ ஆல்ரெடி வந்து உடம்புல வந்து பிரச்சனை இருந்திருக்கும், உடல் உபாதைகள்லாம் அவதிப்பட்டிருப்பாங்க. திடீர்னு அவங்க டேப்லெட் எடுத்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கோவிட் வந்திருக்கும். கோவிட் வந்ததுனால திடீர்னு அவங்க மறிச்சிருப்பாங்க. இதை கூட அந்த கணக்குல எடுத்துட்டு வராங்க ஆஹ் கனிமொழி சோமு அப்படின்ற மாதிரி வந்து ஜாதவ் பேசியிருந்தாரு. மொத்தம் நாலு சொல்லிட்டீங்களே, வேற என்ன அப்படின்னு அவங்க கேட்கும் போது சொன்னாரு, அதிகமான உடல் உழைப்பு. எல்லாருமே சொல்லுவாங்களே, உடல் உழைப்பு வந்து செஞ்சுட்டே இருந்தா உடம்புல வர பிரச்சனை கூட சரியாயிடுன்னு. ஆனா அளவுக்கு மீறினால் அமிதமும் நஞ்சிருந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தாங்க. அதிகமான உடல் உழைப்பு இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து இப்போ ஜிம்முக்கு போனாலே ஒர்க் அவுட் பண்றதுனால ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் மருத்துவர்களே சொல்றாங்க. சில பேர் வந்து அந்த காம்படிஷன் போடுறவங்க எல்லாருமே வந்து டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. ஆனா அதிகமான உடல் உழைப்பு இருந்தாலே ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்றது அதிகமா, அது வந்து உள்ளார இருக்கிற உடல்ல இருக்கிற உறுப்புகளை வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரியும் மத்திய இணையமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு. சரி, இவர் சொல்றது கரெக்டா ரைட்டா அப்படின்ற மாதிரி ஐசிஎம்ஆர் கிட்ட நம்ம ஆல்ரெடி இருநூத்தி எழுபத்தி பிரேதங்களையும் வச்சு பரிசோதிச்சு பார்த்தோம். அந்த ஐசிஎம்ஆர்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இவர் சொன்னதை தான் சொல்லியிருக்காங்க. கோவிட் ஷீல்டும் கோவிட் வேக்சினும் இதுக்கப்புறம் போடப்பட்ட எந்த விதமான கோவிட் வேக்சின் எதுவா இருந்தாலும் உடலுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தல. உண்மையாலேயே அவங்களுடைய முன்னோர்கள் வாயிலாகவே, அப்புறம் வந்து அவங்களுடைய பிஹேவியரு, நெக்ஸ்ட் வந்து உடல் உழைப்பு, அப்புறம் ஆல்ரெடி அவங்க உடம்புல இருக்கிற பிரச்சனைனாலே அவங்க எல்லாருமே இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஐசிஎம்ஆரும் நம்மளுடைய I C M R Indian Council of Medical Research Institute என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை தாங்க சொல்லியிருக்காங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் எல்லாருமே சொல்றது நம்மளுடைய தமிழ்நாட்டு நடிகர் செத்துருக்காங்க, நம்மளுடைய கர்நாடகா அப்புறம் வந்து தெலுங்கானால நிறைய நடிகர்களும் நிறைய ஆக்டர்ஸுங்களும் இந்த டைம்ல தான் கோவிட் வந்த டைம்ல தான் இறந்துருக்காங்க. ஆனா எல்லாருமே சொல்லும் போது நிறைய பேர் வந்து பயந்தாங்க, ஐயோ கோவிட் ஷீல்டு கோவிட் வேக்சின் போறதுனால தான் உடம்புல பிரச்சனை வருது, நம்ம போடாமலே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஐசிஎம்ஆர் தான் நம்மளுடைய இந்தியால சுகாதாரத்துறைக்கும் எல்லாமே மெடிக்கல் ரிசர்ச்சுக்கும் அதுதான். ஆனா அவங்களே சொல்லிட்டாங்க அனைத்து பிரதங்களையும் வச்சு கோவிட் வேக்சின்னால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஆனா நீங்க ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், கோவிட் வேக்சின் எப்பா நான் போடலப்பா, கோவிட் ஷீல்டு நான் போடலப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க கமெண்ட்லயே. ஆனா கோவிட் வேக்சின் ஷீல்டுனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, உண்மையில அதனால பிரச்சனை வருமா பிரச்சனை வராதா அப்படின்றத நீ உங்களுக்கு தெரிஞ்சதை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.